Hi friends, welcome to Viji boutique. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு டாபிக் தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னாக்கா, ஒரு நார்மல் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணுறதுக்கு நம்ம என்னென்ன டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா, நம்மளால் ஒரு நார்மல் ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஒரு 15 நிமிஷத்துக்குள்ளார ஸ்டிச் பண்ண முடியும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸு சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா இப்போது வந்து பேசிக்காக வந்து பிகினராக இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நார்மல் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும், இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகும் இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது ஏன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்லேருந்து பார்க்கும்போது எனக்கு ஒரு நார்மல் ப்ளவுஸ்க்கு முக்கால் மணி நேரம் இல்லை 1 ஹவர் கூட ஆகுச்சு. அப்புறம் நம்ம தைக்க தைக்க தான் நமக்கு வந்து டைமிங் வந்து நமக்கு ஃபாஸ்ட்டாக வரா செய்யும். ஆனால் நம்ம அதுக்கு என்னென்ன ஸ்டெப்பு எடுக்கணும் அப்படின்னு கேட்டாக்கா, இன்றைக்கி நம்ம ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு ஒரு மெத்தடில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதே மெத்தட்லேயே ஃபார்மேட் போய்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து பேக் நெக்கு வந்து, அதாவது பேக் இடுப்பை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா நம்ம ஒரு ஒரு ஸ்டெப்பாக நம்ம பண்ணுறோம் பார்த்தீங்களா? அதுபோல் ஒரு ஒரு ஸ்டெப்பாக நீங்கள் தைக்கும்போது அந்த அந்த ஃபார்மெட்லேயே நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டு வந்து வரும். அதேமாரியே வந்து கடைப்பிடிச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து கழுத்து பீஸை ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வெட்டி வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இடுப்பில் வந்து பீஸ் வச்சு தைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இப்போது வந்து இந்த அளவு ப்ளவுஸ் உள்ளவங்களுக்கு இடுப்பில் வந்து அந்த கிளாத்தே வந்து மடித்து தைக்கிற அளவுக்கு தான் துணி இருந்துச்சு. ஆனால் நான் ஏன் பீஸ் வச்சு தைக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து தண்ணியில் போட்டால் நார்மல் ப்ளவுஸ் வந்து இடுப்பு வந்து மேலே ஏறும் இல்லையா? அதனால நம்ம பீஸ் வச்சு எக்ஸ்ட்ரா வச்சு தைச்சோம் அப்படின்னா அது கொஞ்சம் கொஞ்சம் ஹார்டாக இருக்கிறதுனால அந்த இடுப்பு வந்து ஏற விடாது. அதனால் வந்து நம்ம அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு அடித்து தைக்கிறது ரொம்பவும் நல்லது. அதுபோல் வந்து செஞ்சுக்கோங்க. 2 டாட்ஸ் பிடிச்சிட்டு பேக் சைடு இடுப்பு சைடு என்ன அளவோ அதை வந்து மார்க்கிங் பண்ணி எடுத்து வச்சுருங்க. நமக்கு வந்து பேக் பீஸ் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிடும். எப்பயுமே வந்து ஒரு வேலையை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னும்போது அந்தந்த வேலையை அப்பப்போ முடித்து எடுத்து வைக்கிற மாதிரி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வேலை வந்து ரொம்பவும் ஈஸியாக முடியும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இடுப்பு பீஸை மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னாக்கா அப்புறம் மறுபடியும் தைக்கும்போது அப்புறம் அந்த டாட்டை பிடிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம எப்பயுமே செய்யும்போது ஒவ்வொரு வேலையும் ஃபினிஷ் பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ணிவிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அப்படி இருக்கும்போது தான் நமக்கு வந்து ஃபாஸ்ட்டு வந்து அதிகமாக வரும் இல்லையா? அதனால் வந்து நீங்கள் எப்பயுமே ஒரு ஃபார்மெட்டில் வந்து இந்த ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா அதே ஃபார்மெட்டில் எப்பயுமே ஸ்டிச் பண்ணுங்கள். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து கை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் முடிக்கிறீங்க அப்படின்னாலும் அதே ஃபார்மேட் பண்ணுங்கள். இல்லை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் அதுமாரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் வந்து மாற்றி மாற்றி பண்ணாதீங்க. இப்போது நீங்கள் எப்பயும் பண்ணுற போல் இல்லாமல் ஃப்ரண்ட் பீஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பேக் பீஸை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஸ்லீவை வந்து தையல் போட்டு அதுக்கப்புறம் பண்ணுற மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கிறீங்கனாலும் அதே மாதிரி மெத்தடில் பண்ணுங்கள். நீங்கள் வந்து சேஞ்ச் பண்ணாதீங்க. சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு அதில் வந்து ஃபாஸ்ட்டு வந்து வராது. எப்பயுமே ஒரு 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 மெத்தட் ஒன்று யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மெத்தட்லேயே நீங்கள் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு ஃபாஸ்ட்டு வந்து அதிகரிக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து பட்டி பீஸ் உங்ககிட்ட பேசிக்கிட்டே நம்ம வந்து அந்த 3 டாட்டை பிடிச்சோம். பிடிச்சிட்டு பட்டி பீஸ் ஜாயின் பண்ணிட்டோம். பட்டி பீஸ்க்கு உள்ளே வந்து யூனிஃபார்ம் கிளாத் வந்து வச்சுட்டேன். எனக்கு கொஞ்சம் உரப்பாக வேணும் அப்படின்ட்டு அவங்க கேட்டதுனால நம்ம வந்து யூனிஃபார்ம் கிளாத்தை வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து முன்பக்கம் வந்து நமக்கு ப்ளவுஸ் பீட்டே வந்து நம்ம வந்து வச்சுட்டோம். வச்சுட்டு நம்ம அந்த பீசஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற பீசஸை வந்து நம்ம ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணி மடித்து தச்சாச்சு. தச்சுட்டு எக்ஸ்ட்ரா உள்ள பீஸு எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம காஜா சைடு பீஸை வந்து வைக்க போகிறோம். நமக்கு வந்து கொக்கி மாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த பகுதியை வந்து வச்சு தைக்க போகிறோம் பாருங்கள். நான் இது போல் தச்சு எடுத்து வைக்கும்போது எனக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து இப்போ ஃப்ரண்ட் பீஸில் காஜா சைடு பீஸ் வந்து கம்ப்ளீட்டாக இப்போ நமக்கு முடிஞ்சிடுது இல்லையா. அப்புறம் நமக்கு இன்னொரு பீஸ் எடுத்தோம் அப்படின்னாக்கா அதே போல் நமக்கு கொக்கி சைடு பீஸுமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா ஸ்ட்ரைட்டாக வந்து ரெண்டுத்தையும் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம ப்ளவுஸை வந்து ஆல்மோஸ்ட் வந்து முக்கால்வாசி நமக்கு வந்து முடிஞ்சிடும். அதுபோல் வந்து செய்யும்போது நமக்கு வந்து ஈஸியாக வேலை முடியும். இப்போ பாருங்கள், நான் காஜா சைடு பீஸுக்கு முடிச்சுட்டு அதை நான் அந்த சைடில் என்ன மார்க்கிங்கில் அளவு இருக்கோ அந்த அளவு வச்சு நம்ம மார்க்கிங் பண்ணிக்கிட்டோம் பாருங்கள். எப்பயுமே வந்து இதே ஃபார்மெட்லேயே வந்து தைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஃபாஸ்ட்டு வந்து அதிகரிக்கும் இல்லைங்களா. அதே போல் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ்க்குமே நம்ம என்ன மெத்தடில் நம்ம வந்து ஃபார்மெட்டில் போகணும் அப்படின்னாக்கா லைனிங் ப்ளவுஸ்க்கு வந்து லைனிங்கும் மெயின் பீஸுமே வந்து நீட்டு தையல் வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துட்டிங்க எல்லாத்தையுமே அப்படின்னாலே நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து சாதா ப்ளவுஸ் எப்படி நார்மல் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ அதே மெத்தடில் தான் வந்து நமக்கும் லைனிங் ப்ளவுஸும் வரும். அதுபோல் வந்து நீங்கள் எப்பி எந்த ஃபார்மெட்டில் ஸ்டிச் பண்ணுறீங்களோ அதே ஃபார்மெட்டில் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து அந்த லைனிங் ப்ளவுஸில் டைம் வந்து எக்ஸஸ் ஆகுது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. நான் ஏன்னா நம்ம வீடியோ வந்து நம்ம லோக்கலில் இருக்கிறவங்களே நிறைய பேர் பார்க்குறாங்க. அப்போது சொல்கிறாங்க, எனக்கு வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்குது, நீங்கள் வந்து சீக்கிரமாகவே ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்குது, அது என்ன ஃபார்மெட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோவை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். இப்போ எனக்கு டைம் இல்லை, ஒர்க் பயங்கரமாக போயிட்டுருக்கிறதுனால போடுறதுக்கு இல்லை, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் போடுறேன் அப்படின்னு அந்த சிஸ்டர்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். கண்டிப்பாக வந்து அந்த வீடியோ போட்டோம் அப்படின்னா நிறைய பேருக்குமே ரீச் ஆகும், நிறைய பேருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதை வந்து கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த லைனிங் ப்ளவுஸ் வீடியோ எப்படி நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நம்ம கொக்கி சைடு பீஸுமே வந்து தச்சு எடுத்துட்டோம். இப்போ அந்த சைடில் வந்து கொக்கி சைடு பீஸுக்கு வந்து அளவு என்ன இருக்கோ அதை வந்து மார்க்கிங் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து இப்போது ஃப்ரண்ட்டு ரெண்டுமே முடிஞ்சிடுச்சு, பேக்கும் முடிஞ்சிடுச்சு இல்லையா? இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து ஷோல்டரை வச்சு ஜாயின் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் வந்து முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு இல்லையா? இன்னும் நமக்கு என்ன மெண்டிங் இருக்குது பார்க்கும்போது நெக்கு இருக்குது, அதோட வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணணும், இது ரெண்டு தான் இருக்குது இல்லையா? அப்போ நம்ம இதே மெத்தட்லேயே நான் வந்து இந்த மெத்தடில் தான் வந்து ப்ளவுஸ் வந்து இப்போல்லாம் ஸ்டிச் பண்ணுறது. ஃபஸ்ட்லாம் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா அந்த தனித்தனியாக வெட்டாமல் அதே ஒன்றாவே, அதாவது ரவுண்டு அர்க்காத் பண்ணிவிடுவோம் அந்த ஷோல்டராண்டை. அப்போ ஜாயிண்டிலே இருக்கும், அப்படியே நம்ம வந்து தச்சிருவோம். அந்த மெத்தட்லேயும் வந்து கட்டிங் போடுவேன். ஆனால் இதில் நான் ஏன் இப்படி போட்டேன் அப்படின்னாக்கா லைனிங் ப்ளவுஸும் இந்த கஸ்டமர்து வந்து 4 லைனிங் ப்ளவுஸ் இருந்துச்சு, சாதா ப்ளவுஸு 4 இருந்துச்சு. அப்போது நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா எல்லா ப்ளவுஸுமே வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து 4, அதுக்கப்புறம் லைனிங் ப்ளவுஸ் 4. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், லைனிங் கிளாத் வந்து ஒரு 2 ப்ளவுஸ்க்கு தான் லைனிங் கிளாத்து இருந்துச்சு, மீதி 2க்கு இல்லை. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன், அந்த 6 ப்ளவுஸுமே ஒன்றா போட்டு நம்ம ப்ளவுஸை கட் பண்ணணும். அப்படி இருக்கும்போது லைனிங் ப்ளவுஸை நம்ம வந்து மெயின் பீஸில் வச்சு வெட்டணும் இல்லையா? அதனால் தனித்தனி பீஸாக தானே தேவைப்படும். அதனால் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஷோல்டரை தனித்தனியாகவே எடுத்துட்டேன். அதனால தான் நான் இந்த மெத்தடில் பண்ணியிருக்கிறேன். ஆனால் சாதா ப்ளவுஸ் மட்டும் நான் கட்டிங் போடுறேன் அப்படின்னாக்கா இந்த ஷோல்ட்ரு பகுதியை ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்க மாட்டேன், கொஞ்சோண்டு கட் பண்ணி விட்டுடுவேன். அது வந்து நமக்கு இன்னும் ஈஸியாக வேலை முடியும். இப்போ இது நம்ம மெனக்கிட்டு நம்ம இதை வந்து இப்படி பண்ணுற மாதிரி இருக்குது பார்த்திங்களா? நம்ம எப்பவுமே பேக் வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் ஷோல்டரை பிடிச்சிட்டு பேக்கு டாட் இருக்குது பார்த்திங்களா, அதை வந்து முடிச்சிடுவேன். அப்போ வந்து நமக்கு ஒன் சைடு எடுத்தேன் அப்படின்னா அந்த ஒன் சைடு ஃபுல்லாகவே முடிச்சு எடுத்துடுவேன். அது போலேயும் ஸ்டிச் பண்ணுவேன். இப்போ நம்ம தனித்தனியாக எடுத்ததுனால நான் வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது என்ன மெத்தடில் ஸ்டிச் பண்ணுவேன்னா அந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இல்லை அப்படின்னாக்கா நான் வந்து எப்பயுமே வந்து பேக் டாட்ஸ் பிடிச்சிட்டேன் அப்படின்னாக்கா ஃப்ரண்ட் சைடில் கொக்கி பீஸ் எடுக்கிறேன்னா கொக்கி பீஸ் எல்லாத்தையுமே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். டாட் பிடிப்பேன், பட்டி பீஸை ஜாயின் பண்ணுவேன், கொக்கி பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு நெக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லீவை ஜாயின் பண்ணி ஸ்லீவ் பக்கம் ஒன் சைடு அப்படியே ஃபுல்லாக முடிச்சிடுவேன். அது மாதிரி பண்ணிவிட்டு அடுத்த இன்னொரு பகுதி எடுக்கும்போது அதே போல் ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு டாட்டை பிடிச்சிட்டு பட்டி பீஸ் ஜாயின் பண்ணிவிட்டு காஜா பீஸை வச்சுட்டு நமக்கு ஃப்ரண்ட்டில் நெக் பீஸ் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னொரு ஸ்லீவையும் ஜாயின் பண்ணிவிடுவேன். முடிஞ்சிடுச்சிங்களா? அடுத்தது தான் நான் வந்து நெக்கை வந்து முடிப்பேன். அது மாதிரி பண்ணும்போது எனக்கு ப்ளவுஸ் இன்னும் ஈஸியாக முடியும். நான் வந்து அந்த அந்த கட் பண்ண ஒரே ஒரு ப்ராப்ளத்துக்கோசம் தான் இது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம வந்து இந்த மெத்தடுமே வந்து நான் ஸ்டிச் பண்ணி பழகுனதுனால எனக்கு இதுவுமே வந்து ரொம்ப நேரம் ஆன மாதிரிலாம் எனக்கு தெரியல. நீங்கள் பிகினராக இருக்கிறீங்க அப்படின்னாக்கா ப்ளவுஸை வந்து தனித்தனியாக கட் பண்ணி எடுக்காதீங்க. ஃப்ரண்ட்டு பீஸையும் பேக் பீஸையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுக்காமல் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்னும் வந்து ஃபாஸ்ட் வந்து அதிகரிக்கும். நான் வந்து இப்போது லைனிங் ப்ளவுஸும் சேர்த்து கட்டிங் போட்டதுனால தான் நான் வந்து இப்போது ஷோல்டரை தனித்தனியாக வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணதுனால லைனிங் ப்ளவுஸ் என்ன மெத்தடில் நான் ஸ்டிச் பண்ணுவேனோ அதே மெத்தடில் தான் இப்போ இந்த சாதா ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது போல் உங்களுக்குமே வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு எவ்வளோ டைம் ஆகுது என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக வந்து நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இன்னும் வந்து ஃபாஸ்ட்டாக எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலேயும் உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுறேன், எப்படி பண்ணலாம் என்ன ஏதுன்னுட்டு. அதே போல் வந்து நமக்கு வந்து இப்போது வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. நமக்கு நியூ இயர்க்கோசம் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. உங்களுக்கு யாருக்குன்னா வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து வேணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நான் வந்து என்னோடய சேனலில் வந்து போஸ்ட் போட்டிருக்கேன். அதில் வந்து என்னுடைய நம்பருமே வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து கால் பண்ணுங்கள். அது ரேட்டு எவ்வளோ என்ன டீட்டெயில் எல்லா டீட்டெயிலுமே உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணுவேன். கண்டிப்பாக நீங்களுமே வந்து இந்த நியூ இயருக்கு வந்து அந்த ஆஃபரை வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இப்போது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு 2000 ரூபாய் ஒரு ப்ளவுஸு, ஒரு 2500 ரூபாய் அந்த அந்த ப்ளவுஸ் உள்ளது. ஒரு இப்போ வந்து நமக்கு ஒரு 300 ரூவா குறையுது அப்படின்னா ஒரு 2200 ரூவாய்க்கு நமக்கு கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அது நமக்கு ஒரு 300 ரூவா லாபம் இல்லையா? அதனால் வந்து இது மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அந்த ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் விரும்புகிறேன். ஏன்னா அடுத்தது வந்து நமக்கு வந்து பொங்கல் வருது, பொங்கல் பண்டிகை வருது, அதுக்குமே யூஸ் ஆகும் இல்லையா? ஆஃபர் இருக்கும்போது நம்ம அந்த ப்ளவுஸை வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாக்கா பொங்கலுக்கு கூட நீங்கள் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டுக்கலாம். அதுபோல் ஐடியா இருக்குது அப்படின்னாக்கா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்னுடைய சேனலில் போய் போஸ்ட் போட்டிருக்கிறேன். கம்யூனிட்டி போஸ்ட்டில் வந்து நான் ஃபோட்டோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். அதை பார்த்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கில் வந்து உங்களுக்கு ஏதேனும் டவுட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன். நாளைக்கு வந்து இந்த ஷோல்ட்ரு வந்து இறங்குறதுக்கு என்னென்ன ரீசனில் ஷோல்ட்ரு இறங்கும் அப்படின்ற டாப்பிக்கில் கண்டிப்பாக வந்து நாளைக்கு வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான வீடியோ வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்து நான் போட போகிறேன். இந்த வீடியோவை பார்த்துட்டு நாளைக்கு வந்து உங்களுக்கு அந்த வீடியோவும் வரும், நீங்கள் அதையுமே பாருங்கள். ஏன்னா இப்போது நான் முடிவு பண்ணது என்ன அப்படின்னாக்கா, மோட்டிவேஷன் மட்டும் போட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து சும்மா மோட்டிவேஷனே போட்டுட்டு இருந்தால் போர் அடிச்சிடும் இல்லையா? அதனால தான் வியூஸும் நமக்கு போக மாட்டுதுன்னு நல்லா கிளியர் கட்டாக எனக்கு புரிஞ்சு போச்சு. அப்போ நமக்கு ஸ்டிச்சிங் சம்மந்தப்பட்டதை உங்ககிட்ட நான் கன்வே பண்ணேன் அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டவுட் இருக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் கிளியர் பண்ணிக்கிறதுக்கு அது ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அந்த ப்ளவுஸ் கட்டிங்கில் என்னென்ன நுணுக்கங்கள்லாம் நம்ம வந்து மாற்றணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்றது எல்லாமே நான் வந்து சின்ன சின்ன விஷயத்தையுமே உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். இதுக்கப்புறம் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்க்கான டவுட்டில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அது எல்லாமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் உங்களுக்கு வந்து அதுக்கான வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து வரும். ஏன்னா நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லி கொடுக்கறதுல தான் வந்து அந்த கலையை வந்து நம்ம 4 பேருக்கு சொல்லி கொடுக்கறதுல தான் வந்து அதில் ஒரு ஒரு தெளிவு இருக்குது, அதில் ஒரு புரிதல் இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து எல்லாமே தெரியும், ஆனால் வந்து ஒரு சில பேருக்கு இந்த மெத்தடில் தான் இதை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்றது புரியாது. ஒரு சில பேர் பார்த்தோம் அப்படின்னாலே புரிஞ்சுக்கும். ஏன்னா நான் அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேருந்து வந்ததுனால உங்களுக்கு வந்து அதே போலே உங்களுக்கு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ வேணும் அப்படின்னாலும் எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே என்னுடைய வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் நான் கன்ஃபார்மாக உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த நார்மல் ப்ளவுஸு ஸ்டிச் பண்ணதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்டு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த டவுட்டுக்கான கிளியரன்ஸுக்கு வந்து உங்களுக்கு நான் அந்த வீடியோவில் வந்து கிளியராக வந்து சொல்கிறேன். இது வரைக்கும் என்னுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Bye friends. முக்கியமாக வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வேணும் அப்படின்றவங்க நினைக்கிறவங்க நீங்கள் போஸ்ட் போட்டிருக்கேன், அதில் நம்பரும் இருக்குது. நீங்கள் வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த ப்ளவுஸ் வந்து நீங்கள் ஆர்ட்ரு கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளார உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து உங்கள் வீட்டுக்கு வந்துடும். இல்லை எனக்கு ஸ்டிச் பண்ணி வேணும் அப்படின்னாலுமே உங்களுடைய அளவை வந்து நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற டைலர் கடையில் கூட நீங்கள் அளவு எடுத்து எனக்கு என்னுடைய நம்பரில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டிங்க அப்படின்னா அதுவுமே நான் உங்களுக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கூட கொரியரில் போட்டு விட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு ஐடியா இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணுங்கள். Bye friends.